இருங்க இருங்க இருங்க. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீமான் அண்ணன், நாம் தமிழர் கட்சி அவங்கள பற்றி தான் பேச போகிறோம். என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தில் மே பதினெட்டு தான் வந்து இவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசியம்னு பேச ஆரம்பிச்சது வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப வருஷமாக திராவிட கட்சிகள் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து ஆட்சி பண்ணாங்க. நம்ம கலைஞர் ஐயா கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், நம்ம ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், இவங்க தான் மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள், கருணாநிதி ஐயா அவர்கள் இரண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து தமிழ் தேசியங்கிறது வந்து இது இதுதான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து திராவிட கட்சிகள் அப்போ திகா, திகாக்கு அப்புறம் திமுக, அப்புறம் அண்ணா திமுக, அப்புறம் நம்ம வைகோ அண்ணன் கட்சி, அந்த மாதிரி கட்சிலாம் நிறைய பேர் திமுக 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 அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஆட் பண்ணிகிட்டே வந்தாங்க. ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம், தமிழக வாழ்வுரிமை கழகம், இந்த மாதிரி நிறைய கட்சிகள் ஆரம்பித்தாங்க, வாழ்வுரிமை கட்சின்னு. எனக்கு என்ன தோணுதுன்னா பாருங்களேன், ஒரு ஒரு இதையே அவர் மாற்றிருக்காரு. எப்படின்னா, திராவிடம் திராவிடம் எல்லா கட்சிகளும் அந்த காலகட்டத்திலேருந்து திமுக அப்புறம் திகாக்கு அப்புறம் வந்து ஆரம்பிச்சது வந்து எல்லா கட்சிகளும், நம்ம விஜயகாந்த் சார் கட்சியும் கூட எல்லாருமே திராவிடத்தை சேர்த்துக்கும் போது, இந்த நாம் தமிழ் சீமான் அப்படிங்கிற அந்த அண்ணன் வந்ததுக்கப்புறம் எல்லாமே தமிழர்கள், தமிழகம் அந்த மாதிரி சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க கட்சியில் எல்லாமே. ஒரு பெரிய விஷயங்க என்ன கேட்டால், ஒரு இதையே மாற்றிட்டாரு பாருங்க. திராவிடம்ங்கிறதே எந்த கட்சியும் இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற கட்சியில் அவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறது இல்லை, அந்த வார்த்தையை சேர்க்கறது இல்லை. தமிழர் தமிழகம் அந்த மாதிரி சேர்க்குறாங்க. எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சுச்சு, நிறைய கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இது சொல்கிறாங்கன்னு. அதே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ப்ளஸ்ஸு தான். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் ஆரம்பித்ததுக்கப்புறம் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருமே வந்து திராவிடங்கிறத சேர்க்காததே ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன் அவர் ஏற்படுத்தினது. என்ன நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஈழத்தமிழர்கள், நமக்கு போர் நடந்துச்சுல்ல, கிட்டத்தட்ட என்டிகே அது வந்து ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஆரம்பிச்சது. நம்ம பிரபாகரன் அண்ணன் அவர்கள் மூலியமாக வந்து, வேலுப்பிள்ளை பிரபாகரன் அண்ணன் மூலியமாக வந்து ஆரம்பிச்சது தான். அங்கே இலங்கையில் வந்து நம்ம சிங்களர்களுக்கும் நம் தமிழர்களுக்குமான இடையே வந்து அந்த போர் நடந்தது, சில காலங்கள் நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் வந்து போர் வந்து நிறுத்துச்சு. நம்ம பிரபாகரன் வந்து இறந்துட்டாங்கங்கிற மாதிரி சொல்லி, அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்கும் இலங்கை போயிட்டுருக்கு, சிங்களர்கள் ஆட்சி மூலியமாக தான் போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனைலாம் வச்சு தான் சீமான் அண்ணன் வந்து அந்த டைமில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி ஆரம்பித்தார், தனி கட்சியாக. இது இயக்கம் இல்லை, இது கட்சி தான், நான் தேர்தலில் போட்டியிட போகிறேன்னு அப்பயே அவர் சொல்லிட்டார். அப்படி தான் நாம் தமிழர் கட்சி வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அதை வச்சு தான் ஃபுல்லாகவே பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவருங்க சொல்கிறது என்னென்னா, இந்த ரெண்டு கட்சிக்கு வந்து ஒரு தமிழை வந்து ஓட்டே போட்டுறக்கூடாது. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டிஎம்கே, இன்னொன்று காங்கிரஸ். ஏன்னா ஆமாம், இங்கேருந்து அமைதிப்படையை அனுப்பி வந்து என் ஈழத்தமிழர்களுக்கு வந்து அங்கே வந்து வன்முணர்வு பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கேருந்து இந்தியன் ஆர்மி போய் பண்ணுச்சுங்கிறாங்க. எப்படி நம்ம இந்தியன் ஆர்மி விட்டுருக்கோம், எனக்கு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கேருந்து அமைதிப்படையை அனுப்புனாங்க. அப்புறம் வந்து போர் பயிற்சி வந்து செங்களர்களுக்கு கொடுத்தது இந்திய இராணுவங்கிறாங்க. அப்போ வந்து இருந்த காங்கிரஸ் ஆட்சி மூலிமா நடந்துச்சுங்கிறாங்க. ராஜீவ்காந்தி அவர் தான் இருந்தார். ஸோ இது ஏற்றுக்கவே முடியல, எப்படி இது பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்கிறார் அவர் தான். திமுக வந்து அப்போ வந்து நினச்சிருந்தா வந்து பண்ணியிருக்கலாம், தடுத்துருக்கலாம் இலங்கை போகிறங்கிறாங்க. ஏன்னா கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து ஒரு டைமில் டெல்லியில் இருக்கும்போது வந்து கேட்டிருக்காங்க. அப்போ தான் வந்து இலங்கை போரில் வந்து நம்ம பிரபாகரன் ஐயா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து ஒரு தெருவில் மங்கள இசை கேட்கும்போது இன்னொரு தெருவில் சாவு இசை கேட்கும், பறை இசை கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு டைலாகு இது இப்போ வரைக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. எப்படி அது எப்படி விட்டாங்கன்னு தெரில. நம்ம தமிழர்கள் அப்படிங்கிறப்ப விட்டாங்கன்னு தெரில. நம்ம ஜெயலலிதா அம்மா கூட ஒரு டைமில் எலெக்ஷன் டைமில் சொல்லியிருந்தாங்க என்னென்னா, இப்போ எப்படி வெஸ்ட் பெங்காலை வந்து வாங்கி கொடுத்தாங்க இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சியில், இப்போ அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டை நான் வச்சுக்கிட்டு இங்கே நான் ஆட்சி பண்ணும்போது நான் வந்து ப்ரெஷர் போடுவேன், இலங்கையை வந்து தமிழர்களுக்கு பிரித்து கொடுங்க அப்படின்னு ப்ரெஷர் போடுவோம்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. நடக்கலை. அது ஒரு பக்கம். இதெல்லாம் வச்சு தான் வந்து நாம் தமிழர் வந்து பேச ஆரம்பித்தாங்க தமிழர்கள் இடையில. தமிழர்களுக்குன்னு இல்லை, ஏன் அங்கே வெஸ்ட் பெங்காலில் பண்ண மாதிரி நமக்கு பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சின்னு சொன்னாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இலங்கை ஈழ போரை வச்சு தான் அவங்க வந்து அரசியலுக்குள்ளே வந்தாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த இயற்கை சார்ந்தது, தற்சார்பு பொருளாதாரம், நிலம், நம் நிலம் சார்ந்த பொருளாதாரம், அது மூலிமா மேலே வரலாம். எவ்வளோ விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. நிலம், நீர், மணல் கொள்ளை, மலை கொள்ளை, நீர்வளம் பறி போயிட்டுருக்கு, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தண்ணி இருக்கும் இல்லை நம்ம ஸ்டேட்டில் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. எக்கச்சக்க விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஓட்டு வீதம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றரைலேருந்து அப்புறம் ஆறு ஏழு அப்புறம் எட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ முப்பத்தாறு லட்சம் கிட்டத்தட்ட கடைசி எலெக்ஷனில் எம்பி எலெக்ஷன் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த எலெக்ஷனுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு அந்த சீமானம் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க எம்பி எலெக்ஷனில். யார் பிரதமருங்கிறது தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்காங்க. முன்னேற்றம் தான் நிறையா கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, இது ஒரு முன்னேற்றம். அதே போல் இந்தியாவிலே எந்த ஒரு கட்சியும் தனித்து ஒரு பர்சன்ட் வாங்கினதுக்கப்புறமே வந்து அடுத்த அடுத்த ஆட்சி வந்து கூட்டணி போயிடும்.
நாம் தமிழர் கட்சி வந்து இன்னும் கூட்டணி போகாமல் ஸ்டேபிளாக தனியாக நின்றுருக்காங்கிறாங்க. ஸோ இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் எத்தனை லட்சம் ஓட்டு வாங்க போகிறாங்கன்னு தெரில. நீங்கள் எத்தனை லட்சம் ஓட்டு வாங்க போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க தமிழ் தேசிய கட்சி, தமிழர்களுக்கான கட்சி. என்ன தமிழர்களுக்கான கட்சின்னா இடஒதுக்கீடுலேருந்து எல்லாமே சொல்கிறாங்க. என் நிலம் வந்து பறி போயிட்டுருக்கு, தண்ணி வந்து அழிஞ்சிட்ருக்கு, மணல் எடுத்துகிட்டு இருக்காங்க, கொய் அது இதுன்னு நிறையா இருக்குது. இந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. கல்வியிலேருந்து எல்லா விஷயமும் சொல்லிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சி. எல்லாத்தையும் மாற்றணும், ஃபுல்லாக மாற்றணும். நம்ம ரஜினி சார் எலெக்ஷன் வரப்போ சொல்லியிருந்தார்ல, சிஸ்டம் வந்து மாற்றணுங்கிற மாதிரி டோட்டலாகவே டோட்டலாகவே மாற்றணும் வந்து நாம் தமிழர் கட்சி சொல்லிட்டு இருக்காங்க. Different too different. ஏன்னா வந்து இந்த இலவசங்கள், இந்த தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துட்ருக்க நிலைமையில வந்து நான் வந்து இந்த விஷயம்லாம் மாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி. எப்படின்னா நம்ம சிவாஜி படத்தில் ரஜினி சார் சொல்லுவார்ல, ஒரு மேப் காட்டுவாங்க, அவர் நடந்து வருவார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து பொட்டக்காடாக இருக்கும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அவர் நடந்து வர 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 இந்த பக்கம் ஃபுல்லாக பில்டிங்ஸு எல்லாமே ஹாஸ்பிட்டல்ஸு மரங்கள் எல்லாம் வளர மாதிரி அந்த மாதிரி தான் சொல்கிறார் நம்ம சீமான். என்னென்னா நான் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துருவேன், இதெல்லாம் இருக்காது. கேள்வி கேட்குறாங்க நிறைய கேட்டால், ஏங்க ஃபேக்ட்ரி இல்லாமல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் வந்து எப்படி? ஏங்க ஃபேக்ட்ரினா எந்த மாதிரி நம்ம ஃபேக்ட்ரி வைக்கணும்னு இருக்குங்க. பனை மரம் சார்ந்த தொழில்கள் எவ்வளவோ இருக்குது, பனை வெல்லம், ப பதனி, அதுலேருந்து பனக்கல்கண்டு எடுக்கலான்னு நிறையா சொல்கிறாரு. இந்த மாதிரி அரசியல் வந்து புதுமையாக இருக்குது. தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கே புதுசாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அவர் நிறைய விஷயம் சொல்கிறார். ஏன்னா இந்த பனை மரம் விதைகள் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்னதுக்கப்புறம் நம்ம சட்டமன்றத்தில் நினைக்கிறேன் இத்தனாயிரம் பணம் பண விதைகளை வந்து விதைக்கணும்னு சொல்லிட்டு ச சட்டம் போட்டிருந்தாங்க. அவர் சொன்னதுக்கப்புறம் நிறைய விஷயம் சொன்னது, இந்த சிப்காட்டாக இருக்கட்டும், எட்டு வழி சாலை, புதுசாக ஒரு ஏர்போர்ட் திறக்கணுன்னாங்களா, அது நிறையா விஷயங்கள் வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக. கட்சி நல்லா போயிட்டுருக்கு. நீங்கள் நாம் தமிழர் சப்போர்ட்டரா? மறக்காமல் கமெண்ட்னா சொல்லுங்கள். என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஒரு யூடியூபர், அதனால் என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நாம் தமிழர் சப்போர்ட்டராங்கிறத. உங்களுக்கு நாம் தமிழர் சொன்ன இதுலேயே உங்களுக்கு எது பிடிச்சிச்சுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேவா? இன்னொன்று வந்து மெயினான ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தமிழர் நாட்டை தமிழர் தான் ஆளணும். அவர் சொல்கிறது என்னென்னா, தலைவங்கிறவன் அதான் என் இனம் சார்ந்தவனாக இருக்கணும், என் ரத்தவனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. டைலாக் ஒன்று வருங்க, சூப்பராக சொல்லுவார். என்னது? ஆ தகப்பன் என்றவன் என் பெத்தவனாக இருக்கணும், தலைவன் இருக்கிறவன் என் ரத்தவனாக இருக்கணும்னு சொல்லுவார். அதுதான் நாம் தமிழர் கட்சியோட மெயின் என்னென்னா, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும். நான் முதலமைச்சர் நான் தான். நான் அவங்க கட்சியில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிராங்கிறவங்க வந்து ஒரு கேஸ்ட் பீப்புள்ஸ் இருக்காங்க, குடிமக்கள் இருக்காங்க. அவங்க வந்து குஜராத்திஸ், அங்கேருந்து வந்தவங்க. அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பறந்து விரைந்து இருக்காங்க. அந்த மக்கள் வந்து ஒரு டீம் வந்து இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைந்திருக்கார். சௌராஷ்டிரத்தை சேர்ந்தவர். அவர் வந்து நாம் தமிழர்த்தை தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிட்டு தமிழர்களுக்காக இது என் நாடு, நானும் இவங்களோட சேர்ந்து இணைந்திருக்கேன்னு வந்திருக்காங்க. தெலுங்கு பேசுகிற ஒரு ஒருத்தர் இருக்கார், கன்னடம், மலையாளம் எல்லா லாங்குவேஜிலும் இருக்கவங்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா சீமானண்ணே, முதல்வர் நான் தான் முதல்வர், ஆனால் நான் அமைச்சர் பதவியெல்லாம் உங்க எல்லாத்துக்கும் கொடுப்பேன், அது பங்கிட்டு வந்துக்கலாம், ஆனால் மெயின் நான் தான் நிற்பேன். என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் கூடி நிற்போம், ஆனால் நாங்கள் தான் கொஞ்சம் முன்னாடி நிற்போம் அப்படிங்கிறாரு சீமான் அண்ணன். அது ஏங்க அப்படி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து, நீங்கள் இப்போ ஆந்திராவாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம், எந்த ஸ்டேட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கவுங்க மொழி சார்ந்தவங்களாம் ஆண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா கருணாநிதி ஐயாவையும் வந்து தெலுங்கு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ட்ரெயின் ஏறி வந்தார், ஆந்திராலேருந்து வந்தவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காரணத்தினால வந்து தமிழர்கள் ஆடணும். ஏன்னா தமிழர்கள் ஆண்டிருந்தால் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து தடுத்துருக்கலாம் அப்படி இப்படின்னு நாம் தமிழர் கட்சி சொல்லிட்டு இருக்காங்க நிறைய விஷயங்கள். ஸோ இந்த தேர்தல்லையுமே வந்து எவ்வளோ டெபாசிட் வாங்க போகிறாங்கன்னு தெரில, எவ்வளோ ஓட்டுகள் வாங்க போகிறாங்கன்னு தெரியல, எத்தனை லட்சம் ஓட்டுகள் வாங்க போகிறாங்கன்னு நினைக்கல தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ புதுசாக ஒரு மாற்று தாங்க. எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப வருஷமாக எல்லா மக்களும் வந்து ஏடிஎம்கே டிஎம்கேன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து புதுசாக ஒரு ஆப்ஷன் நாம் தமிழருங்கிறது வந்திருக்கு. டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறதுக்கும் இவர் ஒருத்தர் சொல்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் நீங்கள் தான் முடிவு எடுக்கணும் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கிறத. நான் சொல்லலைங்க, நீங்கள் தான் முடிவு எடுக்க போகணும் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கிறத. திட்டங்கள், செயல் திட்டங்களை பொறுத்து இப்போ நடந்துட்டு இருக்க ஆட்சி நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதே கண்டினியூ ஆகலாம் நான் நினச்சாலும் நீங்கள் ஓட்டு போடலாம், இல்லை வேறு ஏதாவது கட்சிக்கு ஓட்டு போனாலும் ஓட்டு போடலாம். உங்கள் விருப்பம் தான், நீங்கள் நினைக்கிறதானே தவிர யோசிச்சு என்னங்கிறத ஓட்டு போடுங்க. நாம் தமிழர் கட்சி இணைந்திருக்காங்க. அதே போல் அதுவும் இல்லாமல் நிறைய கட்சிகள், நம்ம விஜய் சார் கட்சி உள்ளே இருக்காங்க. ஸோ நம்ம சீமானுக்கு நீங்கள் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் ஓட்டு போடுவீங்களா என்னங்கிறது. ஸோ உங்களது விடைபெறுவது Thamalhashan. தடபவை. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தம்பிகள், நாம் தமிழ் தம்பிகளும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய், வணக்கம்.